ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்ஸை பற்றி தான் பார்க்குறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பிங்க் கலர், இன்னொன்று வந்து ஒயிட் கலர். எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்தது பிங்க் கலர் தான். இது வந்து நான் கடையில் தான் பார்த்துருக்கேன், செல்லில் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் நூறு நூறுரூபான்னு சொன்னாங்க. ஆனால் தெரிஞ்ச அண்ணங்கிறதுனால ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்தாங்க. சரி, இதை அரிஞ்சு பார்ப்போம். என் பையன் வேறு ரொம்ப ஆர்வமாக இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்ட்டு. நைட்டே அரிஞ்சு தர சொன்னால் நான் காலைல ஸ்கூலுக்கு தான் கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அரிஞ்சு பார்ப்போம் வாங்க. அரிஞ்சோடனே இந்த கலரில் இருந்தது, பிங்க் கலர். அதில் உள்ளே வந்து கருப்பு கருப்பாக விதை இருந்தது. இன்னொன்று வந்து ஒயிட்டு வித்து பிளாக்கில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் என் பிறந்த வயசுக்கு இதை நான் சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறேன். நீங்கள் இந்த பழம் சாப்பிட்ருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இயற்கையான முறையில் கிடைக்கிறது எல்லாமே உடம்புக்கு நல்லது தான். பாருங்கள், இப்போல்லாம் இதை வந்து எல்லாருமே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீ மாடி தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில் இதுக்குன்னு வந்து ஏக்கர் கணக்கில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு இது வந்து நன்மைகள். நம்ம ஊர்லேயும் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. அது வெளிநாட்டில் இருக்கவங்க நிறையா வாங்கி சாப்பிட்றாங்க. ஏன்னா அதில் அவ்வளோ நன்மைகள் இருக்கிறதுனால. பாருங்கள், இந்த கலரில் பிங்க் கலர் இருந்தது. கையெல்லாம் வெறும் க ஒட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ் சாயம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என் பையனுக்கு அரிஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னான். ஸ்கூலுக்கும் எடுத்துகிட்டு போகிறேன்னு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அப்படியே பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துர்லான் இருக்கேன். உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எப்போதுமே வந்து இயற்கையான முறையில் சாப்பிட்றது வந்து நல்லது தான். ஸ்நாக்ஸ் இது ஸ்நாக்ஸாக இன்றைக்கி கொடுத்து விட்றோம் ஃப்ரெண்ட்ஸ் என் பையனுக்கு. ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா பசங்களுக்கு கொடுங்க, அப்போ தான் உடம்புக்கு வந்து ஆரோக்கியம். ஏன்னா எண்ணெய் எண்ணெய் பண்டத்தை விட ஃப்ரூட்ஸ் கொடுக்கறது ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. சரி, நம்மளும் சாப்பிட்றது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, ஆனால் சாப்பிட்றேன். ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக தான் இருக்கும் எந்த பழமே. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. ஆனால் லைட்டாக இனிப்பு தன்மையாக இருந்தது, ரொம்ப பெருசாலாம் இல்லை, லைட்டாக. எனக்கும் பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாப்பிட்டேன். நீங்களும் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.